வந்தே மாதரம். இது 1996லேருந்து 2001 வரைக்கும் முத்தமிழ் வித்தகர் கருணாநிதி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போது மங்களக்குறிச்சிங்கிற ஊரில் ஒரு பாலம், அதாவது தூத்துக்குடி ஏரல் மாவட்டம் ஏரல் பக்கத்தில் இருக்குது. அந்த தாமிரபரணி அந்த ஒரு வாய்க்கால் ஒன்று போகும், தாமிரபரணி தண்ணீர். அந்த வாய்க்கால் குறுக்க ஒரு பாலம் கட்டுறதுக்கு திட்ட மதிப்பீடு 1,45,00,000 சொல்லி அதில் எழுதியிருந்தது. அப்போ அந்த ஊரில் புதுசாக இன்ஜினியரிங் படித்த, சிவில் இன்ஜினியரிங் படித்த பையன் அதை பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சியாகி போய் கலெக்டர்கிட்ட, ஐயா 25 லட்ச ரூபா கொடுங்க, 25 16 லட்சமாக கொடுங்க, நான் சூப்பராக கட்டித்தரேன்னு சொன்ன உடனே 25 லட்சம் மாற்றிட்டாங்க அதை. அப்புறம் இந்த வழக்கை வந்து எங்கள் வக்கீல் சூப்பர் செல்வராஜ் என்ன பண்ணிட்டாரு, எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் ஐபிஎஸ் இன்ஜினியர்ஸ்கிட்ட, ஐபிஎஸ் இன்ஜினியர்ஸ் வந்து பார்க்குறாங்க, கொஞ்சம் நேர்மையானவங்க, எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் இந்த வழக்கை போட்டு வாபஸ் வாங்கிட்டார். அதுக்கப்புறம் இந்த வழக்கை 106 பாலத்தில் 200 கோடி ஊழல் அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டார். வக்கீல் முத்துகிருஷ்ணன் தான் அந்த வழக்குக்கு ஆஜரானார். ஆனால் கேஜி பாலகிருஷ்ணன் சொல்லி இந்த ராஜீவ்காந்தி கேஸை விசாரணையே பண்ணாமல் தள்ளுபடி பண்ணால அவனும் இதை தள்ளுபடி பண்ணிட்டான். தள்ளுபடி போகும்போது என்ன பண்ணான், எவ்வளோ நாள் என்ன பண்ணீங்க, பேர் பேசிக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னா. உடனே எங்கள் வக்கீல் முத்துகிருஷ்ணன் அப்படியே ஒரு சீரு சீர்னாரு, ஏய் யாரை பார்த்து பேசுகிறீங்க அப்படின்னு. உடனே அவன் பாலகிருஷ்ணன் கையெடுத்து கும்பிட்டார். அதுக்கு பிறகு ஒரு பிட் நோட்டீஸ் போட்டு காமராஜ் தேசிய கட்சி ஜனதாங்கிற கட்சி எங்கள் ஊருக்கு போயிடுச்சு, தமிழக ஜனதாங்கிற கட்சி. அதனால் 1,24,00,000 கோடி கொள்ளை, 1,24,00,000 கொள்ளை. மங்களக்குறிச்சி பாலம் கட்டி முடித்திருக்க வேண்டிய தேதி 20/1/2000. இப்போதுதான் ஆமை வேகத்தில் வேலை துவங்கியுள்ளது. ஆரம்பத்தில் திட்ட மதிப்பீடு 145 லட்சமாக காட்டப்பட்டிருந்தது. பின்னர் 25 லட்சம் என மாற்றப்பட்டுள்ளது. இதுபோல தமிழகம் முழுவதும் 106 பாலங்களில் 200 கோடி கொள்ளை. இது குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு தள்ளுபடியானது. நீதிமன்றத்தில் நீதி கிடைக்காததால் மக்கள் மன்றத்தில் காமராஜ் தேசிய கட்சி போராட்டம் துவங்கியுள்ளது. லஞ்ச ஊழலை ஒழித்து தமிழ்நாட்டில் பெருந்தலைவர் காமராஜ் வழியில் தேசியம் வெற்றி பெற ஆதரவு தாருங்கள். தியாகி ஆர் ஜெபமணி எக்ஸ்எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் 10/5/2000 புதன்கிழமை காலை 10 மணி அளவில் மங்களக்குறிச்சி பாலம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெறும், அனைவரும் வருக அப்படின்னு போட்டு ஒரு பிட் நோட்டீஸ் அடிச்சு கொடுத்தோம். யாரும் வரல. அது எங்கள் அப்பா, எங்கள் அத்தான், நான், எங்கள் சொந்தக்கார பையன் ஒருத்தன். நல்ல வேளை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சோம். இப்போ எதற்காக இந்த வீடியோன்னா, 4730 கோடி வருவாய் இழப்பு அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் 3 ஆண்டுகளில் 23.60 லட்சம் யூனிட் மணல் கொள்ளை. டிஜிபிக்கு ஆதாரத்துடன் அமலாக்கத்துறை கடிதம். டிஜிபி ஏன் கொடுக்குறான் போய் சிபிஐயில் கொடுத்துருக்கணும். சிபிஐ யோக்கிய சிகாமணிகள் நிறைந்த சிபிஐயில் கொடுத்து விசாரிட்டான்னா முடிஞ்சு போச்சு, எல்லா பையிலும் உள்ளே போயிடுவான், கவர்மெண்ட்டே டிஸ்மிஸ் ஆகும். 27/6/2024. என்னாச்சுங்க அண்ணாமலை, லண்டன்லேருந்து வந்துட்டீங்கல்ல, 4730 கோடி இழப்பு என்னாச்சுன்னு கேளுங்க தயவுசெய்து ஐயா, ஐபிஎஸ் ஐயா, தயவுசெய்து கேளுங்க. நாங்கள்லாம் கேட்டால் அட்ரஸ் எல்லாம் போயிடுவோம், அதனால் தயவுசெய்து நீங்கள் கேளுங்க. ஜெய்ஹிந்த்.